நாட்டுக்காக உயிரை பணயம் வைத்துள்ளேன், விசேட உரையில் பிரதமர். நாட்டுக்காக உயிரை பணயம் வைத்து தான் இந்த சவாலுக்கு முகம் கொடுப்பதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றிய பிரதமர் இதனை தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்தும் உரையாற்றிய பிரதமர், கடந்த வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான அரச வருவாய் இரண்டாயிரத்து முன்னூறு பில்லியன் ரூபாய்களாக கணிப்பிடப்பட்டிருந்ததாகவும், ஆனால் தற்போதைய கணிப்பு ஆயிரத்து அறுநூறு பில்லியன் ரூபாய் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான அரசின் மொத்த செலவு மூவாயிரத்து முன்னூறு ரூபாய்கள் என வரவு செலவு திட்டத்தில் கணிப்பிடப்பட்டது. எவ்வாறாயினும் கடந்த அரசாங்கத்தின் வட்டி வீதம் குறைப்பு மற்றும் மேலதிக செலவுகள் அதிகரித்ததன் காரணமாக மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான அரசின் மொத்த செலவு நான்கு பில்லியன் ரூபாய்களாகும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். அத்துடன் வருடத்திற்கான வரவு செலவு திட்ட பற்றாக்குறை இரண்டாயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய்களாகும். அது மொத்த தேசிய உற்பத்தியில் பதிமூன்று சதவீதமாகும். அதேபோல அனுமதிக்கப்பட்ட கடன் எல்லை மூவாயிரத்து இருநூறு பில்லியன் ரூபாய்களாகும் என கூறிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, நாம் மே மாதம் இரண்டாம் வார காலப்பகுதிக்குள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது பில்லியன் ரூபாய்களை செலவிட்டுள்ளோம். அதன்படி தற்போது உள்ள மொத்த மீதி ஆயிரத்து இருநூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய்களாகும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். நாளைய மின்வெட்டு குறித்து வெளியான தகவல். நாளைய தினம் நாடளாவிய ரீதியில் சுழற்சி முறையில் மூன்று மணி நேரமும் நாற்பது நிமிடங்களுக்கும் மின்வெட்டினை மேற்கொள்ள இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி அளித்துள்ளது. இலங்கை மின்சார சபையினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய A B C D E F G H I J K L P Q R S T U V W ஆகிய வலயங்களுக்குட்பட்ட பகுதிகளில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இரண்டு மணி நேரமும், மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை ஒரு மணி நேரமும் நாற்பது நிமிடங்களும் மின்வெட்டு அமலாக உள்ளது. மேலும் கொழும்பு முன்னுரிமை வலயங்களில் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையான காலப்பகுதியினுள் மூன்று மணி நேரம் மின்வெட்டு அமல்படுத்தவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் மீண்டும் வெடித்த இளைஞர்கள் போராட்டம், போலீஸ் தலைமையகத்துக்கு முன்பாக பதற்றம். போலீஸ் தலைமையகத்துக்கு முன்பாக தற்போது பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் இருக்கின்ற செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஒன்பதாம் தேதி காலி முகத்திடலில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு நீதி கோரி மாணவர்களால் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று போலீஸ் தலைமையகத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. குறித்த வன்முறைகளுக்கு பின்னணியில் உள்ளவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரி சோசலிச வாலிபர் சங்கம் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பு போலீஸ் தலைமையகத்துக்கு முன்பாக பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.